அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை தீப திருநாளை ஒட்டி நம்ம சூப்பர் டூப்பர் ஆஃபர் போட்டிருக்கோங்க. 500 ரூபாய்க்கு கீழே பர்ச்சேஸ் பண்ணுறவங்கலேருந்து 5000 ரூபாய் வரைக்கும் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய பொருட்களுக்கு இணையான பொருள் வந்து நம்ம ஆஃபராக கொடுக்க போகிறோம். ஸோ அது என்னென்ன, எப்படி எப்படி வாங்கினா என்னென்ன கிடைக்கும் அப்படிங்கிறத வாங்க நம்ம ஒரு டீட்டெயில் வீடியோ பார்த்துடலாம். ஸோ இதை பார்த்து உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி நீங்கள் பயன்பெறுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உங்களுக்கும் தேவைப்படும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலமாக அவங்களும் வாங்கி பயன்பெறட்டும். இந்த கார்த்திகை தீப திருநாளில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான டிசைன்ஸில் அணிகலன்கள் வாங்கி அணிந்து கொண்டு அழகாக கார்த்திகை தீபம் ஏற்றி ஒரு சூப்பராக சிறப்பாக வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்கள்ங்க. ஸோ வாங்க பார்க்கலாம். 500 ரூபாய்க்கு கீழே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஓம் டாலர் வந்து நம்ம கிஃப்டாக கொடுக்குறோங்க. அது இல்லாமல் ஓம் டாலர் என்னோடய நோக்கம். உங்களுக்கு இந்த ஓம் டாலர் ஆல்ரெடி நான் வாங்கியிருக்கேன், ஆல்ரெடி இருக்குது, இல்லை கிறிஸ்துவ சகோதரிகளாக இருக்கீங்க, முஸ்லீம் சகோதரிகளாக இருக்கீங்க, வேறு டாலர் கொடுத்தா நல்லாயிருக்கும்னா தாராளமாக ஒரு 10 மாடல் டாலர் அனுப்புவேன். அதில் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் 500 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஐம்பொன் கொலுசு, நான் இப்போ காமிச்சேன் இல்லைங்களா, அந்த ஐம்பொன் கொலுசில் ஏதோ ஒரு மாடல் நீங்கள் எடுத்துக்கலாம். அதுலேயுமே ஒரு 10 மாடல் கொலுசு இருக்குது. நீங்கள் எந்த மாடல் வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். அதை விட்டிங்கன்னா ஓம் டாலர் கோர்த்த பேபி செயின் கிஃப்டாக கொடுக்குறோம். ஸோ அதுலேயுமே ஓம் டாலர் வேண்டாம், எனக்கு ஒரு வேறு மாடல் டாலர்ஸ் காமிங்கன்னு சொன்னால் ஒரு 10 மாடல் டாலர் அனுப்புவேன். நீங்கள் அதில் ஒரு மாடல் செலக்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டாலர் கோர்த்து அனுப்பப்படும். நாங்கள் இப்போ காமிச்சிருக்கேன் பாருங்கள், பேபி செயின் இந்த மாடல்ஸ் எல்லாமே நீங்கள் வித்து டாலர் இருக்க செயினும் எடுத்துக்கலாம். ப்ளஸ் டாலர் தனியாக செயின் தனியாக வர மாதிரியான செயினில் உங்களுக்கு பிடிச்ச டாலரை கோர்த்து கொடுங்கன்னு சொன்னாலும் கோர்த்து கொடுத்துருவேனுங்க. ஸோ ஓம் டாலர் வேணாலும் வாங்கிக்கலாம். உங்களோட விருப்பப்படி நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் கிஃப்ட்டை கூட உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எடுத்து அதை வேஸ்ட் பண்ணாமல் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோடய முழுமையான கான்செப்ட்டுங்க. ஸோ அதனால் உங்களுக்கு எந்த பொருள் பிடிச்சிருக்கோ அதை தான் நீங்கள் கிஃப்டாக கூட வாங்குவீங்க. நானாக ஒரு கிஃப்ட் இதுதான் அப்படின்னு சொல்லி என்றைக்குமே கிஃப்ட்டை கூட நான் கொடுத்ததில்லை. அதுலேயுமே நான் உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செலக்ட் பண்ணி அதையுமே பிடிச்ச மாதிரி வாங்கி நீங்கள் அணியணும் அப்படிங்கிறது தான் என்னோடய நோக்கம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஒரு மாடல் டாலர் செயின் காமிச்சிருக்கேன், இதுவே எல்லாருக்கும் கிடைக்காது. 24 இன்ச்சு செயினும் டாலரும், அதுவும் என்னோடய கான்செப்ட் வந்து ஓம் டாலர் தான். உங்களுக்கு ஓம் டாலருக்கு பதிலாக ஆல்டர்னேட் டாலர், இந்த கிறிஸ்துவ சகோதரிகளாக இருக்கீங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே டாலர் கோர்த்து வச்சுருக்கேன். நீங்கள் இதில் எது வேணாலும் வாங்கிக்கலாம் கிஃப்டாக. இல்லை இதையே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா வேறு ஏதாவது நீங்கள் கிஃப்டாக வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 1500 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னீங்கன்னா ஒரு டாலர் செயின், ஒரு நெக்லஸ், ஸோ ரெண்டுமே நம்ம கிஃப்டாக கொடுக்குறோம். நீங்கள் என்ன பொருள் வாங்குறீங்களோ அதுவும் கிடைக்கும், இதுவும் உங்களுக்கு கூடுதலாக கிஃப்டாக உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படுங்க. ஸோ ஆஃபர் ரொம்ப சூப்பராக இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். சூப்பராக இருக்குது அப்படின்னா இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு என்ன வேணும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு அதுக்குண்டான ஏற்பாடுகள் செய்யப்படுங்க.
இதுலேயும் ஓம் டாலருக்கு பதில் வேறு டாலர் வேணும், இல்லை நெக்லஸ் வந்து ஒரு 5 மாடல் அனுப்புங்க, நான் அதில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணுறேன். ஸோ அந்த மாதிரி எல்லாமே ஆப்ஷனோட தான் நம்ம அடுத்ததுமே கொடுக்குறோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2000 ரூபாய். 2000 ரூபாய்க்கு என்னென்ன கிடைக்கும்? ஒரு நெக்லஸ், ஒரு டாலர் செயின், ஒரு தோடு. இப்போது நெக்லஸ்க்கு ஒரு 5 மாடல் நெக்லஸ் அனுப்புகிறேன், அதில் நீங்கள் ஒன்று செலக்ட் பண்ணிக்கலாம். டாலர் செயினுக்கு ஒரு 5 டாலர் செயின் அனுப்புனா அதில் ஒன்று நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். தோடுக்கு ஒரு 5 தோடு அனுப்பிச்சா அதில் ஒன்று நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ சொல்லுங்கள், எல்லாத்துலேயுமே 5 5 மாடல் அனுப்பிச்சு அதில் உங்களுக்கு விருப்பப்படி தான் நம்ம எடுக்க போகிறோம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாம். இது இல்லாமல் நீங்கள் வந்து 2000 ரூபாய்க்கு என்ன பொருள் வாங்கியிருக்கீங்களோ அதுவும் உங்களுக்கு வரும், அது கூட இதுவும் வருங்க. ஸோ இதுதான் நம்ம கொடுத்துருக்க ஆஃபர் கார்த்திகை தீபத்துக்கு. அதுக்கப்புறம் 2500 ரூபாங்க. 2500 ரூபாய்க்கு நெக்லஸ், டாலர் செயின், தோடு, வளையல். ஸோ இத்தனையும் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஒரு நெக்லஸும் ஒரு டாலர் செயினும் ஒரு தோடும் ஒரு ஜோடி வளையலும். வளையல் உங்கள் சைஸுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். தோடு உங்களுக்கு பிடிச்ச டிசைனை செலக்ட் பண்ணிக்கலாம். டாலர் செயினும் உங்களுக்கு பிடிச்ச டாலர் செயின் செலக்ட் பண்ணிக்கலாம். நெக்லஸும் உங்களுக்கு பிடிச்ச நெக்லஸ் செலக்ட் பண்ணிக்கலாம். ஒரு குறிப்பிட்ட ஒரு 10 நெக்லஸ், ஒரு 5 நெக்லஸ் நான் அனுப்பிடுவேன், அதில் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3000 ரூபாங்க. 3000 ரூபாய்க்கு அதே மாதிரி ஒரு நெக்லஸ், ஒரு டாலர் செயின், ஒரு தோடு, ஒரு வளையல், ஒரு ஐம்பொன் மோதிரம். ஸோ இத்தனையும் உங்களுக்கு கிஃப்டாக கொடுக்கப்படும். இதெல்லாம் உண்மையாங்க? எப்படிங்க இதெல்லாம் பாசிபிள்? பாசிபிள் தாங்க, கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். கடந்த 4 நாளாக நிறைய புக்கிங் போயிட்டு இருக்குங்க. ஸோ எல்லாருமே வாங்கி ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ். நான் இன்றைக்கி மட்டும் ஆஃபர் கொடுக்கலங்க, எப்பயுமே ஆஃபர் கொடுத்துட்டு தான் இருப்பேன். ஸோ அதை பெரிய அளவுக்கு பூம் பண்ணுறதில்ல. ஸோ இந்த தடவை கொஞ்சம் அட்வான்ஸாக எனக்கு திங்கிங் வந்துச்சு. கார்த்திகை தீபத்துக்கு நம்ம அட்வான்ஸாக கொடுத்தோம்னா நிறைய பேர் வாங்கி பயன்பெறுவீங்க அப்படிங்கிறதுக்காக அட்வான்ஸாக ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. இப்போ 3500 ரூபாய்க்கு என்னென்ன கொடுக்குறோன்னு பார்க்கலாங்களா? நெக்லஸ், தோடு, வளையல், மோதிரம், ஒரு கொலுசு, ஐம்பொன் கொலுசு கொடுக்குறோங்க. ஸோ அதுக்கப்புறம் 4000 ரூபாய்க்கு necklace, baby chain with dollar, ஒரு லாங் செயின் வித் டாலர், ஒரு ஜோடி தோடு, ஒரு ஜோடி கொலுசு, ஒரு ஐம்பொன் மோதிரம், ஒரு ஜோடி வளையல். இத்தனையும் நம்ம கிஃப்டாக கொடுக்குறோங்க. 4000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு இது ஒருத்தருக்கு உண்டான ஒரு அணிகலன்களாக இருக்குங்க. எல்லாமே அடங்கிடுச்சு பாருங்கள். இதில் நெக்லஸ் வந்துருச்சு. ஒரு மேரேஜுக்கு போக வேண்டிய அத்தனை உருப்படிகளும் இதில் இருக்குது பாருங்கள். ஸோ அவ்வளோதாங்க. சூப்பராக நீங்கள் ஒரு 4000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஒரு ஃபுல் செட்டு நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஃபுல் செட்டு கிஃப்டாக கிடச்சிருங்க. ஸோ இந்த மாதிரி வேறு எங்கேயும் ஆஃபர் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஆஃபர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அடுத்தடுத்து நான் நிறைய ஆஃபர் உங்களுக்கு கொடுக்குறதுக்கு நீங்களும் என்கரேஜ் பண்ணுங்கள் என்னையும். நானும் உங்களுக்கு ஆஃபர்ஸ் நிறைய கொடுத்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கும் சரியான தருணத்தில் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கும் அத்தனை விதமான ஏற்பாடுகளும் ப்ராப்பராக பண்ணிகிட்ருக்கேங்க. எந்த வித டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் கஸ்டமருக்கு பணம் போட்டு அன்றைக்கே பொருள் அனுப்பிடுறோம். நம்மக்கிட்ட இருக்கிற பொருளுக்கு தான் பணம் வாங்குகிறோம். அன்றைக்கி ஈவினிங்கே கொரியர் போட்டுடுறோம். அடுத்த நாள் காலையிலேயே கஸ்டமர் ஒரு 90% கஸ்டமர் ரிசீவ் பண்ணிடுறாங்க. 1-2 கஸ்டமர் செகண்ட் டே தேர்ட் டேயில் ரிசீவ் பண்ணுறாங்கங்க. ஸோ நம்மக்கிட்ட வாங்குகிற எல்லா கஸ்டமருமே ரொம்ப ஹாப்பியான கமெண்ட்ஸ் தான் கொடுக்குறாங்க. நம்ம அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுறது இல்லை. அதனால் நான் வந்து பொதுவாக வந்து எல்லா கஸ்டமருமே ஹாப்பியாக இருக்கணும். ஸோ அவ்வளோதான். நம்ம ஒரு தொழில் பண்ணுறோம், அந்த தொழிலை நியாயமாகவும் தர்மமாகவும் சுத்தமாகவும் பண்ணணும் அப்படிங்கிறதான். அதுக்காக கவரிங்க்கு காசு வாங்கிட்டு தங்க நகையை கொடுக்க முடியாது இல்லைங்களா? ஸோ கவரிங்க்கு காசு வாங்குகிறோம், அந்த கவரிங் நகையை ப்ராப்பராக நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறது தாங்க என்னோடய முழு நோக்கம். ஸோ அதை நான் ப்ராப்பராக பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி பொருள் சரியான நேரத்தில் உங்கள் கைக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடுகள் 100% ப்ராப்பராக பண்ணுறோம். பணத்துக்கும் பொருளுக்கும் முழு பொறுப்பு நான் தான். பணம் நீங்கள் போட்டிங்கன்னா உங்கள் பொருள் உங்கள் கைக்கு வந்து சேர வரைக்கும் முழு பொறுப்பு என்னோட தாங்க. ஒரு 4000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஒரு ஃபுல் செட்டு உங்களுக்கு கிஃப்டாக கிடச்சிருதுங்க. இதை விட வேறு என்னங்க வேணும்? நீங்களும் வாங்கி கார்த்திகை தீபத்தை சிறப்பாக கொண்டாடுங்க. நன்றி.